ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் 1559, 5/1/2024 வெள்ளிக்கிழமை. மாதவ ராஜனே அரங்கா வாழ்க வாழ்க, மண்ணுலகை காக்க வந்த தேசிகா வாழ்க வாழ்க, பூதளமெங்கும் உன் தர்மம் நிரம்பி நிற்க, புண்ணிய லோகமாகி இந்த உலகம் பாதுகாப்பு பெறும் என கூறிய சுப்பிரமணியர் யானும் கூறிடுவேன் அரங்கனுக்கு ஞான அறிவுரை ஆசி. சோபகிருத வருடம் மார்கழி மாதம் 20ஆம் நாள் 5/1/2024 வெள்ளிக்கிழமை. மாறுதலை உலகமெங்கும் நிகழ்த்த வேண்டி மண்ணுலகில் என் அவதாரம் புரிந்த அரங்கனே, அரங்கனே உன் சக்தி உலகமெல்லாம் அறியப்பட உலகோருக்கு ஞானம் இலகுவாகி ஆகிய அரங்கன் நீ தேடுகின்ற ஆற்றல் மிக்க ஞானியர்கள் படையெல்லாம் இந்த கலியுகத்தில் பெருகி பார் உலகமே ஞானலோகமாகும் பாடிட அரங்கன் உன் சக்தி கொண்டு இந்த உலகமெங்கும் சாற்றிடுவேன் உயர் மாந்தர்களாக உருவாகி சித்திமிகு ஞானவான்களாக செப்பிடுவேன் பேருலகமெங்கும். சக்தி பெருகி இனிதே சாற்றிடுவேன் ஞானிகள் ஆட்சி ஞான ஆட்சி அரங்கன் உன் கருணை பட ஆற்றல் பட இனிதே நடந்தேறும். ஞான ஆட்சி மலர ஞானிகள் படை பெருக ஞான தேசிகன் உன் கருணையே அற்புதம் நடத்தும். ஞான பண்டிதன் யானும் உன்னுள் இருந்து ஆற்றல் புரிவேன். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.